1975 முதல் 76 வரை இந்திரா காந்தியின் அவசர நிலை காலம். திமுக அதை கடுமையா எதிர்த்துச்சு. கருணாநிதி உள்பட பல தலைவர்கள் சிறையில அடைக்கப்பட்டாங்க. அதே வருடம் ஜனவரி 31ஆம் தேதி ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் மத்திய அரசு கருணாநிதி அரசை கலைச்சது. அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் சர்க்காரியா தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. சர்க்காரியா கமிஷன் கண்டுபிடிப்புகள். கருணாநிதி மற்றும் அவரது அமைச்சர்கள் மீது 28 குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அதுல 7 குற்றச்சாட்டுகள் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. விமான சேவை லஞ்சம், ரூபாய் 5 லட்சம் லஞ்சம் பெற்றது நிரூபணம். அமைச்சர் தர்மலிங்கம் 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலம் மற்றும் நகைகளை சேர்த்தார். தொழில் அமைச்சர் மாதவன் கடனை தவறாக பயன்படுத்தினார். மதுபான உரிமம், ஒரு திரைப்பட தயாரிப்பாளருக்கு மதுபான உரிமம் வழங்குவதில் முறைகேடு. நீதி நிர்வாகத்தில் தலையீடு, கொலை வழக்கு விசாரணையில் தலையீடு செய்ததாக கண்டுபிடிப்பு. இது திமுக வரலாற்றில் முதல் முறையா அரசாங்க கமிஷன் ஊழலை உறுதிப்படுத்தினது. 2.